அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இஸ்லாமிய ஆண்டை குறிப்பிடும் போது நாம் அதை ஹிஜ்ரி என்று குறிப்பிடுவோம். அது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த ஹிஜ்ரி எதை குறிக்கிறது என்பதும் நாம் பல பேருக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு பயணம் செய்ததுதான், அதை தான் நாம் ஹிஜ்ரத் என்று கூறுவோம். இந்த ஹிஜ்ரத்தை தான் நாம் ஆண்டுகளை குறிப்பிட ஹிஜ்ரி என்று பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த இஸ்லாமிய ஆண்டு தோன்றிய வரலாறு நாம் பல பேருக்கு தெரியாது. அந்த சுவாரஸ்ய வரலாறை தான் இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்திலும் முஸ்லிம்களுக்கென்று ஆண்டு இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்போது வழக்கத்தில் இருந்து வரும் முஹர்ரம், சபர், ஷஅபான், ரமலான் இது போன்ற அரபி மாதங்கள் இருந்து வந்தன. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வெளிநாட்டில் இருந்து ஒரு கடிதம் வந்திருந்தது. அக்கடிதத்தில் ஷஅபான் மாதம் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் ஷஅபான் என்பது இந்த ஆண்டா, சென்ற ஆண்டா, இல்லை வரக்கூடிய ஆண்டா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. அதற்கு காரணம் மாதம் மட்டுமே அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது, ஆண்டு என்று எதுவும் அதில் இல்லை. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுக்கென்று ஒரு ஆண்டு தேவை என்பதை உணர்ந்து எதை ஆண்டாக வைக்கலாம் என்பதை யோசித்துக் கொண்டிருந்தார்கள். உடனே சஹாபா பெருமக்களை எல்லாம் ஒன்று கூட்டி மஷூரா செய்தார்கள். ஒவ்வொரு சஹாபிகளும் தங்கள் அபிப்பிராயங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். உதாரணமாக ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை நாம் வருடத்தின் முதல் வருடமாக கருதலாம் என்று கூறினார்கள். அதைப்போல் யானை காலம் என்று கூறக்கூடிய யானை படைகளை கொண்டு ஒரு அரசன் கஅபாவை இடிக்க வந்தபோது அதை அல்லாஹ் அபாபில் பறவைகளை கொண்டு பாதுகாத்தான். அந்த நிகழ்வு மிகவும் சுவாரஸ்யமான நிகழ்வு. அதை நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொளியில் தெளிவாக கூறியிருக்கிறோம். விருப்பம் உள்ள நபர்கள் அந்த காணொளியை மேலே அதன் லிங்கை குறிப்பிடுகிறோம், அதில் சென்று பார்த்துக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த நிகழ்வு நடந்த ஆண்டை முதல் ஆண்டாக கருதலாம் என்று சில சஹாபிகளும் தெரிவித்தார்கள். இவ்வாறு ஒவ்வொரு சஹாபிகளும் அவரவர்கள் கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற நிகழ்ச்சி தான் இஸ்லாத்தில் முக்கியமான நிகழ்ச்சி என்பதை விளக்கிச் சொன்னார்கள். இந்த யோசனை அந்த சபையில் இருந்த அனைவருக்குமே மிகவும் பிடித்துவிட்டது. எனவே இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கீகரித்தார்கள். அதையே முதல் ஆண்டாக கருதலாம் என்றும் ஆணையிட்டார்கள். எனவே அந்த நாள் முதல் முஸ்லிம்களின் ஆண்டு மதீனாவின் ஹிஜ்ரத் நிகழ்ச்சியில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. அதைத்தான் நாம் ஹிஜ்ரி ஆண்டு என்று கூறுகிறோம். இந்த விஷயம் இப்போதுதான் கேள்விப்படுகிறீர்கள் என்றால் அதை கமெண்ட் பாக்ஸிலும், ஏற்கனவே தெரியும் என்றால் அதையும் நீங்கள் கமெண்டில் தெரிவித்து எங்களுடன் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.